ஏய் ச்சு நடந்து என்ன ஐயோ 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 ச்சு கரகராய் என்னப்பா இது கேட்டா தன்ன பாரு சொல்ல முடியாது பாந்தா உன்னை கேக்குற என்ன யார் இவ்ளோ நேர அத கேளு

ஹே சாப்பிடுடா சத்தமா லவண்ணி பொம்பட்டி பொப்பர பாரு நம்ம அடிட்டாயதே ஏ அச்சா நம்ம அடிட்டாயதே அதா அங்க பாம முட்டை வைச்சிட்டேன் போடா சலிக்குஞ்சி பட்டு தாட்டுல நானாसनी கிம் நேசுர் போறோம் நம்ம என்னங்க ஏ அச்சி நடக்கறான் டியவா ஐயோ சிச்சி நடக்க பின்ியே சக்க

தப்பா நினைச்சாதான் தப்பு தப்பா நினைச்சா தப்பே கிடையாது கழுவு சாத்து பாயே பண்ண ஏன் சொன்னே யார வந்து கூப்டாரு கூட்க கூடாது அடடே அடடே அப்படி ஒரு தோste ஊம்கட்டல்ல ரெண்டு தோste அடடே சொன்னேனே இந்த பொண்டடி போடில வந்துக்கனா பாயே படுத்துறேன் ஏப்பா இந்த மூணு தோசைக்கு மூணு நைட்ரை போச்சி மூணு தோசைக்கு மூணு நைட்ரை போச்சி நான் ஊரன பாடலைய பொண்டடி ஊரன பாடல அட ஏலையா ஊటన ஒன்னு குடி போச்சு என்னடா இது உனக்கு புஷியா அந்த பொன்ன வாயில இருக்கு அந்த அந்த பொன்ன அச்சி போட்டு மாட்டிட்டு இவ செத்துட்டான் பாக்கிகிட்டு ஊர் மக்கள் எல்லாம் குத்து குத்து குதி பேசிங்கறாங்க என்ன சொல்றா உன்னை பார்த்தா வாயை கறாத ஆகாத பாடி நா தாட்டிட்டா கெட்ட எனக்கு மட்டும் அதை தூசி தோசை நான் இந்த வேலை தான் என்ன ஐம்பதாயிரம் கணக்கு அடுவாளர் நான் வச்சுக்கிறேன் கேம் டீ போடுறானு அப்படின்னு கேட்கணும் பாக்குன்னு பார்க்கறேன் தோசை ஒன்னா சொல்லும் பாருக்கு ரெண்டு சொந்த பண்ண மொத்தம் வந்து மார்கை மாசம் பன்னு வெயில் மாசம் தானா மாதம் வெயில் தானா போற நான் சித்திரை மாசம் கத்துக்கீங்க இல்லையா தீங்காத போட்டு தண்ணி தண்ணி தில்லுன்னு நான் சொல்றேன் நான் எப்பாய் தண்ணி தில்லு நம்ம தண்ணியை கடவுள் வெட்டி கொஞ்சம் குழுவச்சு கூட்ட நான் மல்லான்னு பாப்பேன் மாசம் ஒண்ணா போடுங்க எனக்கு ஆனா வாங்கி வாத்தருங்களேன் கட்ட சுருக்காடு தீங்கு மாடுவாங்க கத்தையிடக்கணும் வச்சாங்க சுருக்காடு வேலை இருக்கு ஆனா பெட்டியா பெற்றாலும் கிடைப்பட்ட மூணு பேரும் மூணு பேர் மூட்டை வந்து சாரிதாங்க பொட்டாட்டி பொட்டாட்டி தலை போட்டு போகிற கொல்லி வைக்கும் அந்த கேக்குறேன் என் பொட்டாடி உடைய என்னடா ஒரு ரெண்டு அடி மூணு அடி இருக்குமா ரெண்டடி மூணு அடி இருக்குமா சரி ஒரு அஞ்சடி பத்தடி நீட்ட சரி ஒரு அது கூட நீட்டா சரி ஒரு அடி நீட்ட என்னடா இது என்ன இருக்கா

ஐடியா ஆ மணி மாட்டனாயே எங்கே இன்னொரு வா நாய்